ஹாய் கைஸ், வணக்கம். நாங்கள் இப்போ தான் நல்லம்பாக்கம் கிராமத்தில் இருக்கோம். நாங்கள் எதாச்சுமாக வந்தோம். எங்கள் கூட நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. மிஸ்டர் மோகன், மிஸ்டர் பாலாஜி, என் தம்பி தான் அவர். அதுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா யுவராஜ் அண்ணா வந்திருக்காரு. இப்போது மோகனுடைய பையன் இவர். கேமராமேன் பார்க்க போகிறீங்க, கேமராமேன். நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். ஏன்னா எதேச்சமாக இந்த ஆலயத்தை நாங்கள் வந்தோம். பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய முகப்பிலேயே 3 தேவர்கள் இருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா மதுரை வீரர், கருப்பசாமி, முனீஸ்வரர், 3 பேரையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணலாம். இவர்களுக்கு முன்னால் சிவ பெருமான் லிங்க வடிவத்தில் இருக்கிறாரு. முதல்ல போனோன்னா ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காட்சி. அருமையாக இருக்காங்க, தத்ரூபமாக இருக்காங்க. இவங்க நம்ம மனசுக்குள்ளேயே பதிஞ்சிடுறாங்க. நீங்கள் போய் பார்க்கும் பொழுதே தெரியும் இவ்வளோ அற்புதமான காட்சி. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு நாங்கள் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அமைச்சருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப மிகவும் அழகாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மலை மேலே ஒரு ஸ்தலம் இருக்குது. அவர் சிவபெருமான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த மலைக்கு ஏற்றத்துக்கு முன்னாடி நுழைவு வாயிலில் விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ண போகிறோம். இந்த ஆலயத்தினுடைய கீழே இருக்க இந்த ஆலயத்தினுடைய இடது பக்கத்தில் காலபைரவரும் அதே சமயத்தில் வாராகி அன்னையும் இருக்கிறாங்க. அவர்களை பின்பு தரிசனம் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம தரிசனம் பண்ணும்போது மேலே இருக்கக்கூடிய சிவபெருமான தரிசனம். அவங்க போகிற வழியில் பார்த்தோம்னா சித்தர்களுடைய ஜீவசமாதி, ஒருத்தர் சித்தர் ஜீவசமாதி இருக்குது பாருங்கள். முதல் நுழைவாயிலில் விநாயகர் பெருமானை முதல்ல நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஓம் கம் கணபதி வரவரத சர்வஜனமே வசமானயதோ. ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்த நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தின ஒந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் கணேசனை போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு ரோகரா. முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மலை தான், மலையேற்றம் தான். இந்த மலையேற்றத்தில் நம்ம இப்போது மேலே செல்கிறோம். வாங்க பார்க்கலாம். மேலே சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் நமக்கு வந்து கிடைக்க போகுது. நம்ம தரிசனத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இது சனி பிரதோஷம். எதிர்பாராத எங்களுக்கு ஒரு தரிசனம் கிடச்சிது. அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால பைரவர்களுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இது இருக்குது. யாருக்காவது பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், வீட்டில் ஏதாவது